ஓம் அகத்தீசாய நம. நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்களுடைய சித்தாந்த கருத்துக்களையும் சித்தர்கள் சொல்லிச் சென்ற மருத்துவ குறிப்புகளையும் நாம் தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம்முடைய ஆரோக்கியத்தை வளர்க்கவும் அறிவை வளர்க்கவும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல தகவல்களை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக குரு அகத்தியமா முனிவர் அவருடைய பாடலில் இருந்து சித்தாந்த கருத்துக்களை தெரிந்து கொண்டு பிறகு ஒரு மருத்துவ பகுதிக்கு வருவோம். சித்தர் மகான் மகரிஷி அகத்தியமா முனிவர் அவருடைய பாடல். சக்தியே பராபரையே ஒன்றே தெய்வம், சகல உயிர் சீவனுக்கும் அதுதான் ஆட்சி. புத்தியினால் அறிந்தோர்கள் புண்ணியோர்கள் பூதலத்திலே கோடியிலே ஒருவர் உண்டு. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம்தானே. அகத்தியமா முனிவர் அவருடைய பாடலிலே சொல்லியிருக்கக்கூடிய சூட்சுமத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் அங்கிருக்கிறார் இங்கிருக்கிறார் என்று அலைந்து கொண்டிருக்கிறோம் நாம். இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார், அதை புரிந்து கொள் என்கின்றார் மகான் அகத்தியமா முனிவர். சக்தியே பராபரையே ஒன்றே தெய்வம். இந்த உலகம் முழுவதும் ஆதி சக்தியாக இருக்கக்கூடிய அன்னை ஒன்றே தெய்வம். சகல உயிர் சீவனுக்கும் அவளே தெய்வம். சுத்தியே அலைவதில்லை சூச்சம் சூச்சம் சுழியிலே நிலை அறிந்தால், சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம்தானே. காடு மலை மேடுகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கும் இறைவனை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோமே, அதை பார்த்து நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். இறைவன் இந்த அண்டம் முழுவதும் நிறைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் அதே இறைநிலை உனக்குள்ளும் இருக்கிறது என்பதுதான் சித்தர்களுடைய தெளிவு, சித்தாந்தம்.
அதுதான் அவர்களுடைய ஞானம். அவர்கள் பெற்ற ஞானத்தை ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு அதனை பாடல்கள் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். சக்தியே பராபரையே ஒன்றே தெய்வம், சகல உயிர் சீவனுக்கும் அதுதானாச்சு, புத்தியனால் அறிந்தோர்கள் புண்ணியோர்கள், பூதலத்திலே கோடியிலே ஒருவர் ஒன்று, சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நிலையறிந்தால் மோட்சம் தானே. அந்த நிலை இருக்கிறது, அதை நாம் அறிய வேண்டும். மகான் அகத்தீசரை போற்றி வணங்கி அப்படிப்பட்ட ஞானத்தை வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வோம். அடுத்ததாக மருத்துவ பகுதி. புங்க மர நிழலும் புது மண்ணும் போல. கிராம வழக்கத்தில் புங்க மர நிழலும் புது மண்ணும் போல என்று பேசக்கூடிய நடைமுறை வழக்கம் இருந்தது. புங்க மர நிழல் சொல்லவே வேணாம், அற்புதமாக இருக்கும். அதிகப்படியான ஆக்சிஜன், பிராணவாயு நாம் சுவாசிக்க சுவாசிக்க அந்த புங்க மரத்தினுடைய இயற்கையான அந்த நிழலில் ஒரு கட்டலை போட்டு படுத்து தூங்கினோம்னா தூக்கமே வரலைங்க. எனக்கு பல மாத்திரைகளை சாப்பிட்டுட்டேன், எனக்கு இன்னும் மனசு சரியில்லை, நிம்மதியாக இல்லை, தூங்கி பல நாள் ஆச்சு, இப்படி எல்லாம் சொல்கிறவங்க புங்க மர நிழலில் உட்காந்து பார்த்தோம்னா அப்படி வரும் தூக்கம். புங்க மர நிழலும் புது மண்ணும் போல. இந்த புது மண் இருக்க, நாம் உயிர் வாழ ஆதாரமாக இருக்கக்கூடிய உணவை தயாரிக்கக்கூடிய இத்தனை இயற்கை வளங்களை தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மண் ஒரு பெண்ணுக்கு, தாய்க்கு உதாரணமாக மண் போல பொறுமை காக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த புது மண் காற்றில் ஒரு நறு மனத்தோடு வரும், பொலிவோடு இருக்கும். ஒரு விதையை போட்டால் அது முளைக்கக்கூடிய தத்துவத்தில் இருக்குது. நம்மளால் செய்ய முடியுமா? அப்படி மண் செய்யுது. அந்த அளவுக்கு அது உயர்வானது. இந்த புங்க மரத்து நிழலும் புது மண்ணும் போல அதே மண்ணில் விளைந்து மரமாகி நாம் சுவாசிக்கக்கூடிய பிராணவாயுவை கொடுத்து நாம் வெயிலினுடைய கடுமை அதன் தாக்குதல் நேரத்தில் அந்த புங்க மர நிழல் கிடைத்தால் அதை விட சொர்க்கம் வேணுமா? குறிப்பாக கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா மரமும் பட்டு போய் இலைகளெல்லாம் கொட்டி இலையே இல்லாமல் அப்படியே வறட்சியாக இருக்கும். புங்க மரம் பாருங்க, இந்த மாசி பங்குனி காலத்தில் அப்படியே பச்சைல் பசேல் என்று தலைத்து எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். இந்த புங்க மரத்து நிழலினுடைய அருமையை புரிய வைப்பதற்காக இந்த பழமொழி நமது முன்னோர்கள் வழக்கத்திலே வைத்தார்கள். அடுத்ததாக புங்கம் பூ. இப்போது இலை விட்டு தளர்ந்து பூக்கள் எல்லாம் வரக்கூடிய கோடை காலம் வர வர துவங்க துவங்க இலைகள் பசுமையாகும், பிறகு பூக்க ஆரம்பிக்கும், அதன் பிறகு காய்க்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா கொட்டிடும். இந்த பூக்கள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான உபாதைகள், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிகப்படியான தாகம், கால் மரத்து போதல், கால் பாத எரிச்சல், இந்த குறைபாடுகள், இதெல்லாம் சர்க்கரை நோய் நாட்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி நல்ல ஆரோக்கியம் காக்க புங்க மரத்தினுடைய பூக்களை பறித்து அதனை உலர வைத்து பொடி செய்து ஒரு கஷாயம் செய்து பருகி கொண்டு வர சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவி செய்யவும் இது நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். சித்தர்களுடைய மருத்துவத்தில் புங்க எண்ணெய் விற்பனைக்கு இருக்கிறது. அந்த எண்ணெய்கள் எல்லாம் காலில் ஏற்படக்கூடிய புண்ணை ஆற்றக்கூடிய பல்வேறு வகையான சரும நோய்களுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. ஆகவே புங்க மரம் நிழல் தரும் மரம் மட்டும் அல்ல, நாம் பிராணனாக இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை சுவாசிக்க ஆதாரமாக இருக்கக்கூடியது. அழுகல் என்ற ஒரு நிலையை மாற்றி அங்கே புது செல்களை உருவாக்கக்கூடியது. ஒரு புண்ணு இருக்குதுன்னா அந்த புண்ணு அழுகி கொண்டே வரும். அழுகலை தடுக்கக்கூடிய தன்மை புங்க மரத்திற்கு உண்டு. புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை புங்க மரத்திற்கு உண்டு. அந்த நாட்களில் ஒரு நடைமுறையில் ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கக்குவான் இருமல், ஆங்கிலத்தில் டிப்தீரியான்னு சொல்லுவாங்க. இந்த கக்குவான் இருமல் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த புங்கங்காயில் ஒரு ஓட்டை ஒன்று போட்டு அரணாக்கொடியில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த அரணாக்கொடியில் புங்கங்காயை கட்டி வச்சுருந்த அனுபவம் சின்ன குழந்தைகளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கலாம். கிராமத்தில் இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்வியலோடு ஒத்து போனது தான் மூலிகைகள், தாவரங்கள். அதுதான் சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பு. பக்க விளைவுகள் இல்லாதது, பாதுகாப்பானது. நமது முன்னோர்கள் காலம் காலமாக, இன்றைக்குத்தான் இத்தனை ஆஸ்பத்திரி, இத்தனை வளர்ச்சி, இதெல்லாம் அந்த நாட்களில் அவங்க வாழலே இல்லையா? அந்த நாட்களில் நோய் தான் வரலையா? அவங்க எப்படி பாதுகாத்துக்கிட்டாங்க? எல்லாம் இயற்கை சார்ந்தே வாழ்ந்தார்கள். இன்றைக்குத்தான் பல்வேறு வகையான முரண்பாடுகள், உணவிலே முரண்பாடு, உறக்கத்திலே முரண்பாடு, பழக்க வழக்கங்களிலே முரண்பாடு, நோய்களிலும் பல முரண்பாடான நோய்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் விஞ்ஞான வளர்ச்சி, ஒரு பக்கம் மருத்துவமனைகளும் பெருகி கொண்டே வருகிறது, நோயாளிகளும் பெருகி கொண்டே வரோம். அப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம தாத்தா பாட்டிலாம் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உரம் இல்லாத, யூரியா இல்லாத உணவு வகைகள் கிடைச்சது. ரசாயன கலப்பில்லாத மண் இருந்தது. இப்போ நம்ம மண்ணையும் காப்பாற்றலை, மரத்தையும் காப்பாற்றலை, பல்வேறு வகையான பிரச்சனைகளை மாட்டி தவிக்கிறோம். பஞ்சபூதங்கள் இங்கே பாழ்பட்டு கொண்டிருக்கிறது. மண், நீர், நெருப்பு, காற்று, வானம்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களை நாம் மனிதனாகிய நாம் பாழ்படுத்தி விட்டோம். இனியாவது விழித்து கொண்டு இவைகளை காப்பாற்றினால் எப்படி புங்க மரம் நமக்கு நல்ல பலனை கொடுக்கின்றதோ, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாவரமும் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு நாம் திரும்பவும் மற்றொரு தகவலுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.